Vijay வந்து நேரடி அரசியல் வந்ததுக்கப்புறம் அவரோட கோட் படம் திரைப்படம் இன்னைக்கு வெளியாயிருக்கு தமிழ்நாடு முழுக்க.
எது எது
விஜயோட படம் நேரடி அரசியலுக்கு அவர் வந்த பிறகு இன்னைக்கு வந்து அவரோட படம் வந்து தமிழ்நாடு முழுக்க ரிலீஸ் ஆயிருக்கு விஜயோட படம்.
வாங்க, அது எதை கேட்க வேற படம்.
Jeyachandran Gold and Diamonds, now at Pallikaranai.
முதலமைச்சருடைய அமெரிக்க பயணத்தை பற்றி உங்களுடைய கருத்து என்ன சார்?
மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் தொழில் முதலீடுகளை ஈர்ப்பதற்காக நிதியை கொண்டு வந்து தமிழ்நாட்டுக்கு சேர்ப்பதற்காக அங்கே அமெரிக்கா சென்றிருக்கிறார்கள். எந்த அளவுக்கு அவர்கள் நிதியை கொண்டு வந்து இங்கே சேர்க்கிறார் என்பதையும், அது எந்த அளவிற்கு தமிழக மக்களுக்கு பயன்படக்கூடியது என்பதையும் நடைமுறைக்கு வந்தால் உண்மையிலேயே அவரை நான் வாழ்த்துகிறேன்.
சார், தொடர்ந்து தொடர்ந்து இந்தியாவில் பாலியல் வன் வன்கொடுமைகள், டாக்டர்கள் மரணம், சிறு பிள்ளைகளுடைய பாலியல் பலாத்காரங்கள் போன்ற இது வந்து தொடர்ந்து நடந்து நடந்து கொண்டிருக்கிறது.
ஏற்கனவே இது குறித்து விரிவான இரண்டு மூன்று அறிக்கைகளை நான் வெளியிட்டிருக்கிறேன். இதை தடுத்து நிறுத்துவதற்கு பொதுவான மத்திய அரசினுடைய சட்டம் உறுதியாக அனைத்து மாநிலங்களுக்கும் தேவை என்பதை தெரிவித்துக்
நேற்று கூட ஒரு டிஎஸ்பியை
சார்,
சார், விஜயோட கோட் திரைப்படம் ரிலீஸ் ஆயிருக்கு இன்னைக்கு.
வந்து கைது பண்ணியிருக்காங்க சார். அதை பற்றி நேற்று ஒரு டிஎஸ்பி வந்து சட்ட ஒழுங்கை பாதுகாக்க போனவங்களை வந்து கை வச்சிருக்காங்க சார்.
கொள்கிறேன்.
இந்த மாதிரி காவல்துறை மீதும் அவங்க மேலே வந்து
கை கை வச்சிருக்காங்க, கை
அவங்க தலையை பிடிச்சி இழுத்து பிரச்சனை அருப்புக்கோட்டையில்.
தலையை பிடிச்சி இழுத்து அந்த மாதிரியான ஒரு
அது ஏற்கனவே இது குறித்து அறிக்கை வெளியிட்டு இருக்கிறேன்.
Vijay அரசியல் அரசியலுக்கு வர பற்றி மாநாடு நடத்துகிறப்ப அதை பற்றி உங்களுடைய கருத்து
சார், தேனி மாவட்டத்தில் தொடர்ந்து கந்துவட்டி கொடுமை அதிகரிச்சு, கந்துவட்டி கொடுமை தொடர்ந்து அதிகரித்து தற்கொலைக்கு அதிகமாக, அதுக்கு என்ன?
யாருங்க? உண்மையிலேயே கந்துவட்டி கொடுமையை மக்கள் இயக்கமாக அதை துடைத்து எறிய வேண்டும் என்பதுதான் என்னுடைய நோக்கம் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.
சார்
சார், புதிய கல்விக் கொள்கையை ஏற்காதனால தமிழகத்திற்கு வர வேண்டிய நிதி வந்து குறைவாக இருக்குதுன்னு ஒரு கருத்து நிலவுது. இதை பற்றி உங்களுடைய கருத்து?
பொதுவாகவே மத்திய அரசினுடைய நிதி குறைவாக இருக்கிறது என்பதனை அனைவரும் சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். உண்மையிலேயே அங்கே போதுமான நிதி போதுமான திட்டங்களுக்கு ஒதுக்கப்பட்டிருக்கிறது என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.
சார் இப்போ மேற்கு வங்கத்தில் வந்து பாலியல் ரீதியான சட்டத்தில் ஈடுபடுறவங்களுக்கு மரண தண்டனை வரையும் கூட கொடுக்கலான்ட்டு கடுமையான சட்டங்களை கொண்டு வந்திருக்காங்க.
ஆமாம் ஆமாம், நான் ஏற்கனவே சொன்னது போல இந்த பிரச்சனையை தீர்ப்பதற்கு, முற்றுப்புள்ளி வைப்பதற்கு மத்திய அரசினுடைய கடுமையான சட்டம் தேவை என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.
தமிழ்நாடு அரசுக்கு அந்த மாதிரி சட்டங்கள்.
சார்? திமுகவுடைய இந்த நடந்து முடிந்த இந்த ஆட்சியை பற்றி உங்களுடைய கருத்து என்ன சார்? எப்படி சார்?
எதுவுமே நடக்கலையே, அவங்க சொன்ன வாக்குறுதியை காப்பாற்றலையே, அதான் நடந்தது.
ஆயிரம் ரூபா கொடுக்குறேன்ட்டு பூரா இதையும் ஏற்றிட்டாங்க.
ஏதாவது பேருக்கு சொல் ஒன்று ரெண்டு கொடுக்குறாங்க, அதுவும் ஒழுங்காக கொடுக்க முடியல. கடுமையான பிரச்சனைகள் இருக்குது இங்கே. சட்டம் ஒழுங்கு சீர்கெட்டு இருக்குது. போதைப் பொருள்கள் பள்ளி கல்லூரிகளில் தாராளமாக அனைத்து மாணவர்களும் கையிலே கிடைக்கின்றது. எங்கு பார்த்தாலும் கொலை, கொள்ளை, கற்பழிப்பு நடைபெற்று கொண்டிருக்கிறது. இதுதான் இன்றைய திமுக ஆட்சியினுடைய அவல நிலை.
சார், உங்களுடைய அரசியல் வியூகம், அடுத்த வியூ எப்படி சார் இருக்கும்?
உங்களிடம் சொல் உங்களிடம் முதலில் சொல்லிவிட்டு தான் முடிவு செய்வேன்.
Thank you thank you.
Jeyachandran Gold and Diamonds, now at Pallikaranai.